சார்பாக ரொக்க பரிசு. சூப்பர் சூப்பர். ஆச்சா மாடு புடி மாடு. அந்த சிங்க தமிழ் வர சொல்றான்.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு வடவாளம் கீழக்காடு கலையமூர்த்தி நினைவாக ஒரு
சார்பாக வந்த மாடு கருப்பு ஈசான் இன்ப மாடு வருது.
அங்க போ.
பரிசு
ஒரு டைம் டேபிள் சொல்லு சொல்லு.
ஒரு டைம். Super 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 super. கடுமையா தெரிஞ்சா கருப்புகள் ஈசான் இன்ப மாடு மாடு வெட்டி சூப்பர் மாடு.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு மாஸ் விக்டர் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
Mukkanipatti அன்னை பாய் சார்பாக வந்த மாடு
மாடு உரிமை விடு.
madurai மாவட்டம் குன்னத்தூர் SLT groups மாவீரன் பவித்ரன் நினைவாக வந்த மாடு.
மாஸ் விக்டர் வழங்கும் ஒரு சில்வர் அண்டாப்பா.
ஒரு பெரிய அண்டா. விட்றா தம்பி, விட்றா தம்பி, மாடு பிடி மாடு. ஏய், நீ என்ன சத்து பண்ணி இருக்க? சும்மா இருக்க மாட்டியா? ஏய், நீ ரொம்ப சேட்டை பண்ற.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு அன்னை பாய்ஸ் வழங்கும் ஒரு குக்கர் பா.
madurai மாவட்டம் குளங்குளம் வக்கீல் திருப்பதி மாடு ஓடி போ. madurai மாவட்டம் குளங்குளம் வக்கீல் திருப்பதி மாடு. மாடு நல்ல மாடு அண்ணே, மாடு நல்ல மாடு. கொஞ்சம் பொறுங்க. மேவழி சாலை மாடியா, மேவழி சாலை பரவாயில்ல மாடு மாடு. உட்காந்து
ஒரு குக்கர்.
ஒரு குக்கர், ஒரு குக்கர், ஒரு பிரஷர் குக்கரு. போன உடனே உர வைக்க வேண்டியது குக்கர் வாங்கி போய். அண்ணே அமுக்காதீங்க அண்ணே, அண்ணே கத்தி அண்ணே இடு இல்லை இல்லைண்ணா அண்ணே அமுக்காம சொல்ல மாட்டேன். சூப்பர் சூப்பர். விட்டாத தம்பி, ஒரு சுத்தி சுத்திருக்கா. விட்டாத தம்பி, நண்பா விட்டாத விட்டாத. ரெண்டு ஆறுமை ஆறு டை ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. இன்னொருத்த பிடிச்சா. விட்டா தம்பி, விட்டாத விட்டாத விட்டாத. ஆறுமை ஒரு சுத்தி சுத்தி இருக்கா. அப்படியே நகட்டி கொண்டுட்டு போய் சாமி, அப்படியே கொண்டு போயிரு. அதான் தம்பி எத்தி பார்த்து ஓடி மாடு பிடி மாட்டே. லூசு பையல, லூசு பையல. கொண்ட மாடு டிக்கி பிரஸ் கோவால்பட்டி MS மணி மனோவின் மாடு.
தம்பி எல்லாரும் போப்பா, எல்லாரும் பிரதர்.
மாட்டு பேர் சின்னவர். Mukkanipatti புதுக்கோட்டை கொண்ட மாடு
தம்பி எல்லாரும் பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
கோவால்பட்டி MS மணி மனோவின் மாடு.
ஏய்
சின்னவர் மாட்டின் பேர் சின்னவர்.
தம்பி எல்லாரும் குழந்தை பரிசு கிடையாது. ஏய் பச்சை துண்டு உன்னை சொல்லிக்கிறேன், போப்பா, கோச்சுக்காம போ.
எப்பா சார், ஒரு நிமிஷம் அப்பா.
மாட்டை பேச இல்லாம தனியே கொண்டு வாங்க, லேட் ஆகுது.
சார், அப்பா பரிசு இல்ல, மாடு பரிசு இல்ல, கமிட்டி
மாட்டுக்கு பரிசு இல்லையாப்பா?
அப்பா மாட்டை விட்டுப்பா.
பாரு, பரிசு அங்கே போய் வெளில ஒரு
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லையா?
பரிசு கிடையாதுப்பா.
இது பண்ணு, வண்டி எழுதி போட பரிசு போட மாட்டேன், பரிசு போட மாட்டேன்.
பேச இல்லாம ஒன்னத்தை ஒண்ணா தனியே கொண்டுட்டு வாங்க.
நான் வண்டி போயிடாரு.
ஆடே மாடு வெற்றி பெற்றது.
மாடுப்பா.
சூசை ராஜ்பாடியா
ஆனந்த பிரபு கண்ணகரன்பட்டி வழங்கும் 1000.
அரசப்பட்டி சூசை ராஜ்பாடு மாடு வெற்றி.
அரசடிப்பட்டி சூசராஜ் மாடுப்பா.
தஞ்சை சோழன் குரூப் ராசப்பட்டி டேவிட் உடையார் மாடு.
எப்பா இங்க பாருங்க, பையன் தம்பி பையன் துண்டு வீசுறாங்க கேளு. பரிசு கொடுக்க மாட்டா.
Mukkanipatti இயேசு மாணிக்கம் அவர்களுக்கு வந்த மாடு.
அங்கே வந்து எல்லை பாரு, துண்டு வீசுனா பரிசு இல்ல. வெள்ளை பாரு, துண்டு வீசுனா பரிசு இல்ல.
இயேசு மாணிக்கம் அவர்கள்
வனவாளம் கீழக்காடு கலைமூர்த்தி நினைவாக ஒரு டைனிங் டேபிள் பா. ஒரு டைனிங் டேபிள்.
துண்டு அங்கே எல்லை பாரு பாரு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
Mukkanipatti இயேசு மாணிக்கம் அவர்களுக்கு வந்த மாடு.
பின்னாடி மாடு,
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
தஞ்சை சோழன் குரூப்ஸ்
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
மாடு ரிட்டர்ன் பா.
ராசம்பட்டி டேவிட் உடையார்களை.
மாடு ரிட்டர்ன் பா.
ராவுசாப்பட்டி டேவிட் உடையார்களை.
ஒரு டைனிங் டேபிள் பா.
அண்ணா அண்ணா அவுத்து அவுத்து தம்பி மாட்ட விடியா தம்பி டோக்கன் வாங்க, டோக்கன் வாங்க. தஞ்சை சோழன் குரூப்ஸ் மாடு ராவுசாப்பட்டி டேவிட் உடையார்களை Mukkanipatti இயேசு மாணிக்கம் அவர்களுக்கு வந்த மாடு.
டேய் கருப்பு சட்டை பையன் பச்சை துண்டு, டேய் டேய் இந்திரா இங்க பாரு, போலீஸ் எப்படி உட்கார வச்சுருவேன்.
மாட்டை அவுத்துருங்க
ரொம்ப நாங்களும் நிகழ்ச்சி நடத்துற வாடு அண்ணா நிறைய வாடு இருக்குது. இங்க வந்து நீங்க விளையாடுறதுக்கு இடம் இல்ல, பாத்துக்க. ஓபி எல்லாம் பிடிச்சி உட்கார வச்சு போடாங்க, பாத்துக்க.
தம்பி, மாட்டை அவுத்துருங்க. Super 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 super. சேர்ந்து ஓடி சாமி.
ஓடு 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 ஓடு
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா.
மாடு வெட்டி விட்டு
ஓடு ஓடு ஓடு. ஆ ரைட்டு.
சீட்டை சீட்டை
உள்ள அழைக்கிற மாட்டுக்கு வீர படையப்பா பூங்கடை காயம்பட்டி.
20,000. அடே தள்ளி போங்கப்பா, பரிசு இல்லையா? அட ஏன்டா இந்த கொடுமை பண்றீங்க? மாடு வெட்டி விட்டு போங்க, என்னமோ பண்ணி போங்க.
உள்ள அடிக்கிற மாட்டு டைனிங் டேபிள் பா.
கருப்பு மாடு மாடு வெட்டி விடுது. Mukkanipatti லாரன்ஸ் அவர்கள் கொண்ட மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பாப்புரான்பட்டி ஜான் பீட்டர் நினைவாக நிசாந்த் மாடியா.
உள்ள அடிக்கிற மாட்டு Mukkanipatti லாரன்ஸ் ஒரு டைனிங் டேபிள் பா.
Mukkanipatti லாரன்ஸ் அவர்கள் கொண்ட மாடு புதுக்கோட்டை மாவட்டம்
ஏய், எலும்பு தானே தெரியுது, போடா தம்பி.
கேளு கேளு.
ஏய், இப்படி கூட பரிசு கிடையாது.
பாப்புரான்பட்டி நினைவாக நிசாந்த் மாடு.
ஏய் தம்பி, வெளில போ.
போய் போயிடு, பரிசு கொடுக்க மாட்டேன்.
அங்க என்னாச்சு?
டேய் டேய் டேய்
மாட்டை கம்மியா கொண்டு வாங்க.
டேய் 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 டேய், நோடுடா நோடுடா. Super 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 super. டேய் ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட.
டேய் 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 டேய்
ஏய் தம்பி,
ஒரு டைனிங் டேபிள் பா.
டேய் கருப்பு மாடு, டேய் சட்டா, டேய்
அண்ணா மாட்டுக்காரனே, போய் வெளில போனேன்.
டேய் டேய்.
மாட்டுக்காரனே, ஏய் பிராக்டிஸ் இப்படி பண்ண பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, இப்படி பண்ண பரிசு கிடையாது. தயவு செஞ்சு கிடையாது, தயவு செஞ்சு போ.
Mukkanipatti லாரன்ஸ் வந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் பாப்புரான்.
குறவே காண.
எப்பா மாடு என்னாச்சு?
என்னோட பாடி ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி.
மாடை கண்ணியா பிடிச்சிட்டு வாங்க.
அண்ணா இப்படி பண்ண பரிசு கிடையாது. விழா கமிட்டி எத்தனை வாட்டி சொல்றது?
மாட்டை பிடிச்சிட்டு வாங்க.
சரி, உங்க இஷ்டம், உங்க இஷ்டம்.
யாருப்பா அதில் கேப் விட்டது?
எல்லா ஊரும் உங்க ஊர் மாதிரி நினைக்கிறேன், நம்ம ஊர் ஜல்லிக்கட்டுனது.
ஏன்னா தள்ள போகவே மாட்டீங்கள
டேய் தம்பி, பரிசு கிடையாதுப்பா. இப்படிலாம் பண்ணி என்னப்பா பரிசு கிடையாது.
தம்பி. பிரைஸ் இல்லையாப்பா? ஏடா இவ்வளவு சொல்லி திருப்பி உள்ள வர்றீங்களே, என்னடா அர்த்தம் அது?
ஏன்னா இப்படி பண்றீங்க?
பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. டேய், இந்த கருப்பு சட்டை வெளியேத்து, இந்த கருப்பு சட்டை வெளியேத்து.
பிளாக் டிஷர்ட் உனக்கு சொல்ல புரிய புரியாதா?
ஆத்தி ஜஸ்ட் மிஸ். டேய் குண்டிய டிக்கே மேலே ஏத்துறா.
என்னடா கொம்பு என்ன கத்தி மாதிரி இருக்கு.
டேய் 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 இங்க பாரு, போயிரு போயிரு கடே, ரொம்ப போயிரு.
ஆத்தாடி ஆத்தா.
டேய் டேய் போடு டேய்
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசா. இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
டேய் டேய் இங்க பாரு, பரிசு இல்லை.
Mukkanipatti லாரன்ஸ் வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பாப்புடையான்பட்டி ஜான் பீட்டர் நினைவாக நிசாந்த் மாடு. ஈச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலர் ராஜ்குமார் அவர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு.
ஒரு வெள்ளிக்காயின் ஒண்ணு.
ஆனா அர்ஜுன்
தவசி மொபைல் வழங்கும் ஒரு வெள்ளி காயின். டேய் ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட, வீரர்களை எச்சரிக்கை இருங்க. டேய் தம்பி மேலே ஏறுறா, மேலே ஏறிக்க.
மாட்டை கேப் இல்லாம பிடிச்சிட்டு வாப்பா. மாட்டை கேப் இல்லாம பிடிச்சிட்டு வா.
மாடு வெற்றி பெற்றது.
யார் அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல நிக்குது பாரு மாடு.
கயிறு போடு.
ஒரு டைனிங் டேபிள் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் ராஜ்குமார் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு.
மாட்டை கேப் இல்லாம ஒன்னன் பண்ணி ஒன்னா தனித்தனியா.
டேய் போச்சுடா, போச்சுடா.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
என்னடா ஆச்சு? உள்ள என்னமோ நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியல தம்பி. டேய் தம்பி மேலே ஏறுங்கப்பா, பாதுகாப்பா இருங்கப்பா. ஆத்தாடி ஆத்தா, சேர்ந்து ஓடிருப்பா தம்பி, சேர்ந்து ஓடுறா.
ஒரு அண்டா கொடுத்துண்ணே.
அது என்ன போகாது போல் இருக்கு, சரியான கோவக்கார பக்கியா இருக்கு. இந்த வருது வருது, வண்டி வந்துருச்சு. கயிறு போடுங்கப்பா, மாட்டுக்கார தம்பி கயிறு போடுங்க.
சார் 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 இந்த வண்டி வாங்க, டாடா ஏஸ் வாங்க, டாடா ஏஸ் வாங்க, முன்னாடி டாடா ஏஸ் வாங்க, டாடா ஏஸ் போ, டாடா ஏஸ் போ.
டேய் டேய் ஊதா பெல்ட் மேலே ஏறுறா.
அடிங்க அடி வேட்டிங்க மாட்டை அடிங்க, வேட்டி விடுங்க, வேட்டி வேட்டி விடுங்க மாட்டை, வேட்டி விடுங்க, அப்படியே வேட்டி விடுங்க, போச்சுலுங்க, அப்படியே போச்சுலுங்க, போச்சுலுங்க, அப்படியே மாட்டேன் டாடா ஏஸ் அப்படியே எக்ஸசைஸ் பண்ண அப்படியே போங்க.
போன மாட்டுக்கு Mukkanipatti புஷ்பராஜ் ஒரு அண்டாப்பா, சில்வர் அண்டா.
போ அப்படியே பின்னாடியே போ, அப்படியே அப்படியே போச்சு. பையன் பையன் மாட்டை மூவ் பண்ணி விடுங்க.
ஏய் இதோட ஒதுங்கி ஒதுங்கி இங்கே வருது. ஐயா ஐயா தம்பி, மாட்டுக்கார தம்பி கைத்த போடியா,
அண்ணா கொஞ்சம் கைத்தா போடுங்கண்ணா, மத்த மாடல அவுக்கணும்.
எப்பா மாட்டுக்காரங்கப்பா,
மாட்டுக்கார தம்பி கயிறு போடியா.
எப்பா மாடு ஏண்டா மாடு வந்து உள்ளே வச்சு போடியா. மாட்டுக்காரங்க மாடு கொண்டா. எப்பா கயிறு கொண்டாப்பா, மாட்டுக்கார கயிறு கொண்டா. இங்கே எப்படி தாடி வாசல் எப்படி?
தம்பி அந்த வண்டியில ஏறி போடுங்கப்பா. ஆத்தாடி ஆத்தா, ரொம்ப கொடூரமெல்லாம் பாக்குது. அப்படியே நிப்பாட்டுப்பா, அப்படியே நிப்பாட்டியா, நிப்பாட்டா. தம்பி மாட்டுக்கார தம்பி கயிறு விட. கடை முடிச்சு போட்டியா? ஏய் கடை முடிச்சு போட்டியாடா? எங்க இருக்கு கடை முடிச்சு? அப்படி போடு. நில்றா, சொல்லு தம்பி, நில்றா, வா தம்பி, உன்னை குச்சி புண்ணாக்கு பருத்தி இதெல்லாம் வைக்கணும் பேசு. மாத்தி மாத்தி போடு.
ஒரு பொறி உருண்டனே,
ஒரு பொறி உருண்டை, குச்சி ரொட்டி, குரங்கு மிட்டாய், கடல மிட்டாய் இல்லை குரங்கு மிட்டாய்.
கடல மிட்டாய்.
ஆனால் அந்த கழுத்து கயிறை போடியா, கழுத்து கயிறை போடியா, போடியா. அந்த கழுத்து கயிறை போட விடுங்கப்பா. போடியா போடியா. அந்த கயிறு போடியா, போடியா, கழுத்து கயிறு அதையும் போடியா. ஆனால் அந்த குச்சி வச்சிருக்க போடு, பச்சை துண்டு. ஏய் அந்த பச்சை துண்டு கீழே இறக்கி விடியா. நீ இப்ப போய் போடுறாயா, சிக்கல்ல போய் போடுற.
சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசை வழங்குபவர் Mukkanipatti ஏ ஜெயபிரகாசம் மாதா.
ஆமா.
ஒரு ஹோண்டா சைன் பா, ஒரு பைக்கு சல்லுன்னு போலாம். Honda Shine.
சரி சரி, அருமை அருமை. ஏய் ஏய் வா வா வா, நீ சத்த நேரம் ஆடிட்டு போ. போப்பா.
ஏ மாட்டோட பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
சரி
எப்பா டேய் எப்பா மாடு விட்டு நீங்களே பழக கூடாங்க, அப்படின்னா பரிசு இல்ல.
கொடுத்துரு கொடுத்துரு.
நல்லா தெரிஞ்சுக்க, மாட்டுக்காரே நீங்க விளையாட்டு பரிசு இல்ல. மாடு பிடி வீரருக்காங்க வேலை. ஏன்னா மாட்டுக்காரே பரிசு இல்ல, கொடுக்க மாட்டான்.
புதுக்கோட்டை முன்னாள் சேர்மன் பல்வேறு மாணவர்கள்.
எப்பா இங்க பாரு, சைக்கிள் நிக்கிறா பாரு, சைடு போடுங்கப்பா.
புதுக்கோட்டை மாவட்டம் முன்னாள் சேர்மன் பல்வேறு மரியா, முன்னாள் அமைச்சர் அண்ணன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் வழங்கும் ரொக்க பரிசு.
வடவாள கீழக்காடு கலைமுத்து நினைவாக ஒரு டைனிங் டேபிள் பா.
புதுக்கோட்டை முன்னாள் சேர்மன் பல்வேறு மரியா நொறுக்க போகுது.
அண்ணா வெளில போன, அண்ணா வெள்ள சட்டை கொஞ்சம் வெளில போன, அண்ணா வெளில போன.
கடமையா தெரியா. டை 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 நொறுக்குவியா நொறுக்குவியா.
பரிசு கிடையாதுண்ணே, பரிசு கிடையாதுப்பா.
இப்ப அந்த மத்தவங்களும் வெளில போங்க, வெளில கிளம்பு.
ஏய், ஒரு மாட்டுக்கு பின்னாடி 2 பேரும் 4 பேர் தான் வரணும்.
மாட்டுக்கார உள்ள நிக்காத, இருந்தா விழா கமிட்டி பரிசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
15 பேர் 20 பேர் வரீங்கப்பா. அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அந்த போலீஸ்
தயவு செஞ்சு மாட்டின் உரிமையில உள்ள நிக்காதீங்க, எல்லாம் கொண்டு போயிருங்க, இல்லைன்னா பரிசு கிடையாதான்.
அந்த மாட்டை ஃபிட் பண்ற இடத்துல ஒரு மாட்டுக்கிட்ட 4 பேருக்கு மேல வரக்கூடாது. ஒரு மாட்டுக்கு பாருங்க 15 பேர் வர்றாங்க பாருங்க.
நாட்டாமை ஆரோக்கியசாமிக்கு வந்த மாடு கடம்பப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சதீஷ்குமார் மாரியா.
எப்பா பரிசு கிடைக்காது, எல்லா தாண்டி போயிரு, இல்லாட்டி பரிசு கொடுக்க மாட்டான்.
நாட்டாமை ஆரோக்கியசாமிக்கு வந்த மாடு கடம்பப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சதீஷ்குமார் மாடு.
மாட்டுக்காரன் எல்லா தாண்டி போயிரு, மாட்டுக்காரன் எல்லா தாண்டி போயிரு, பரிசு கிடைக்காது. மாடு வேணா எல்லா தாண்டி போயிரு.
வரவாள கீழக்காடு கலைமூர்த்தி நினைவாக ஒரு டைனிங் டேபிள் பா. ஏ பிரதர் எல்லாம் கொண்டு போங்கப்பா.
சூப்பரா சூப்பரா சூப்பர் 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 சூப்பர். நோடிக்கை அடிக்குதா, நோடிக்கை அடிக்குதா? சதீஷ்குமார் மாடு நோடிக்கை அடிக்குதா? சூப்பர். நாட்டாம ஆரோக்கியசாமிக்கு வந்த மாடு கடம்பப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சதீஷ்குமார் மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
பா, ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு அனுப்புப்பா. எப்பா நிறுத்துப்பா, ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு அனுப்பு. பா பா பின்னாடி பாடுப்பா.
குணப்பட்டி வீரக்குடியார் முருகேசன் மாடு. மாடு புடி மாடு.
ஒரு டைம் டேபிள் கொடுத்துருப்பா.
அண்ணே அந்த முன்னால விளையாண்ட மாடு கொடுத்துரு.
ஒரு டைம் டேபிள் கொடுத்துருப்பா.
இப்ப போன மாடு ஜெயிச்சிருச்சுன்னா இப்ப போன மாடு மாடு.
போன மாடி வடவாளம் கீழே கடை கலைமுறுத்தி நின்ற ஒரு டைனிங் டேபிள்பா.
முட்டாம்பட்டி பழனி கவுண்டர் மாடு.
மேட்டுப்பட்டி சேர்மன் பழனிவேல் அவர்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணே அவனை அந்த அந்த விளையாண்டு போன மாடு கொடுத்து விடுங்கண்ணே.
தம்பி பின்னாடி போப்பா.
Mukkanipatti அதே விளையாண்ட மாடுக்கு தான்.
தம்பி எல்லாம் கோடு போங்கப்பா. எத்தனை வாட்டிப்பா சொல்றது? இப்படி பரிசு கிடையாது
எப்பா கமிட்டி சார், எப்பா அண்ணா அண்ணே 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 கமிட்டி சார்,
தம்பி. எல்லாம் கோடு போப்பா, இப்படின்னா பரிசு கிடையாது.
திரவியத்துக்கு வந்த மாடு Mukkanipatti திரவியத்துக்கு வந்த மாடு. முட்டாம்பட்டி பழனி பழனி மாடியா தலைவர் முட்டாம்பட்டி மாடு.
வடவாளம் கீழே கடை கலைமுறுத்தி ஒரு டைனிங் டேபிள்பா.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே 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 சரவணா சரவணா.
தெற்கு நாயப்பட்டி கமல் மாடு.
மாடை கண்டினியூவா கொண்டு வாங்க, கேப் விடாதீங்க, மாடை கண்டினியூவா கொண்டு வாங்க.
Mukkanipatti சென்ட்ரிங் ராஜாவுக்கு வந்த மாடு.
எப்பா அன்பான வேண்டும் கமிட்டி சார்பா, கமிட்டி சார்பாக கேட்டுக்கிறேன். மாடு கொண்டு வந்து முன்னாடி விசில் அடிச்சுனாக்கா போற விசிட்டாக்கா எல்லாம் கூட தாண்டாங்க பரிசு இல்லை. எல்லாம் கூட தாண்டி போய் மாட்டுக்காரங்க தாண்டி பரிசு கமிட்டி கொடுக்குவாங்க. இப்ப தெரியல, தாழ்வான கருத்தா சொல்லிடுறான். எல்லாம் கூட அங்கிட்டு போய் நின்று மாட்டுக்காரங்க மாடுக்கு வந்து உள்ளே கொண்டு 4 பேர் தான் மாட்டுக்காரங்க.
மாடு புடி மாடு.
அன்னை பாய் சில்வர் காயின் வழங்குறாங்கப்பா.
இல்லாட்டி பரிசு இல்லை.
ஒரு சில்வர் காயின் கொடுத்துருப்பா.
தம்பி பச்சை துண்டு எதுக்கு நிக்கிறீங்க? போ தம்பி.
ஏ தம்பி, இப்படி பண்ண பரிசு கிடையாது. வெள்ளத்துண்டு
மாடு வெற்றி பெற்றது.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு புதுக்கோட்டை சூப்பர் எலக்ட்ரிக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. சூப்பர் எலக்ட்ரிக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தமிழ்நாடு jallikattu, தமிழ்நாடு jallikattu Pudukkottai மாடு கல்லாலங்குடி அன்பு மாடு வருது. ஓடி காங்கிரஸ் தலைவர் இளைஞரணி செயலாளர் வடவாளம் கருப்பா மாடு.
வந்து திறந்து விட்டு மாட்டை வெளியில கொண்டு போ, உள்ள கொண்டு வராதீங்க.
ஒண்ணு ஒரு சுத்தி சுத்தி இருக்கு தம்பி. பேசாம இரு தம்பி, பேசாம இருங்க, பேசாம விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. ரெண்டு ரெண்டு சிறப்பு பரிசு, ரொக்க பரிசு. இல்ல இல்ல, ரெண்டு சுத்து தான் தம்பி, ரெண்டு சுத்து தான். மாவட்டம் சர்வேர் ராஜேஷ் அவர்களுக்கு வந்த மாடு கலைக்குடிப்பட்டி தெய்வ திரு ரவிச்சந்திரன் ஆசி பெற்ற TN 55 group Jagan
4 மணி நேரம் ஆச்சு, இது வரை 200 மாடு தான் ஓடி இருக்கு. நீங்க கரெக்டா கொண்டு வரலைன்னா ரிட்டர்ன் கொண்டு போற மாதிரி இருக்கும்.
ஏய் தம்பிலா எல்லாம் கூட போப்பா.
கரிகால மாடியா
இப்பெல்லாம் பண்ண பரிசு கிடையாது. ஒரு டைனிங் டேபிள் பா. ஏ பரிசு கிடையாது.
மாட்டை லேட் பண்ணாம கொண்டுட்டு வர்றாங்க, புடிச்சிட்டு வாயா.
இப்பெல்லாம் பண்ண பரிசே கிடையாது.
லேட் பண்ணாம புடிச்சிட்டு வா.
மாடு வெற்றி பெற்றது.
பட்டி ரஜித் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சில்வர் சுந்தரன் வடிவேலன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் புதுக்கோட்டை சூப்பர் எலக்ட்ரிக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தட்டி ஓட்டு, தட்டி ஓட்டு. புதுக்கோட்டை ஆர்டிஓ மாடுப்பா. புதுக்கோட்டை ஆர்டிஓ மாடு.
ஒரு டைனிங் டேபிள். காட்டுப்பட்டி செல்வம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைம் புதுக்கோட்டை ஆர்டிஓ மாடு.
காட்டுப்பட்டி செல்வம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. உள்ள நிக்கிற மாட்டுக்கு,
மாடு வெற்றி பெற்றது. வாங்கப்பா, டோக்கன் வாங்கப்பா. மலை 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 தட்டி ஓட்டுங்க.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு சூப்பர் எலக்ட்ரிக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
டிஆர் ஜல்லிக்கட்டு பிறகு திருச்சி மாவட்டம் நத்தம்பாடிப்பட்டி சோக்காளி மாடியா தங்கம் அதிமுக ஒன்றிய செயலாளர் ராஜ்குமாருக்கு வந்த மாடு.
புதுக்கோட்டை சூப்பர் எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
ஒரு பெரிய டைனிங் டேபிள். முன்னாள் அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் வழங்கும் ரொக்க பரிசு.
ஒன்றிய கழக செயலர் ராஜ்குமார் சார்பாக. தம்பி எல்லாம் கொடுப்பா, பரிசு கிடையாது, பண்ண பரிசு கிடையாதுப்பா.
பரிசு இல்லையாப்பா, ஏப்பா போட்டு கொன்றீங்க. இந்த மாட்டுக்காட்டு கொடுத்து விடுங்க. இந்த மாட்டுக்காட்டு கொடு தம்பி, காசு வாங்கிட்டு போப்பா. டேய் புத்தாம்பூர் சோமசுந்தர மாடு வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்து வீட்டுக்கு வந்த மாடுப்பா.
தம்பி எல்லாம் கொடுப்பாப்பா.
அப்படி போடு.
அன்னை பாய்ஸ் வழங்க ஒரு குக்கர் பா. உள்ள நிக்கிற மாட்டுக்கு.
புத்தாம்பூர் சோமசுந்தர மாடு வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்து வீட்டுக்கு வந்த மாடுப்பா. ஒரே நாள் பிடிக்கணுப்பா. ஆறுமடா ஆறுமடா. Super super super. ஏ உள்ள வராங்க. மாடு வெட்டி விட்டுருது. வாங்கப்பா வாங்கப்பா, தட்டி ஓட்டுப்பா. Mukkanipatti jallikattu, மாபெரும் jallikattu. 55-60 வீடு இருந்துகிட்டு நிக்கு. முக்காணி வெட்டியே அதிர வைக்கிறாங்கன்னு சொன்னா இதுக்கு தனியாகவே கரகோஷம் பண்ண முடியும். 50-60 வீடு எந்த ஊர்ல நடத்த முடியும்? தமிழ்நாட்டில் 50-60 வீடு வச்சுக்கிட்டு முக்காணி வீட்டில் ஜல்லிக்கட்டு நடத்துனாங்க. அந்த முதல் சிறப்பு இவர்களுக்கு தான், இந்த ஊரைத்தான் சேரும். போனா விட மாட்டாங்கண்ணே. இவன் இல்லைன்னா போச்சு, மானம் கட்டுப்போம்.
பா, ஒரு மாட்டுக்கு 4 ஆளுக்கு மேல வரக்கூடாது.
அண்ணே மாட்டை விடுங்கண்ணே,
10 பேர் 20 பேர் வந்தீங்கன்னா மாட்டை வந்து உள்ள விட மாட்டோம், ரிட்டர்ன்
அண்ணா கொஞ்சம்
மாட்டை
பண்ணிடுவோம்.
பரவாயில்ல மாடு அனுப்புங்கண்ணே.
விடுங்கண்ணே.
எதுக்கே இவ்வளவு பேர் வர்றீங்க? மேலே ஏற்று எல்லாத்தையும்.
கொஞ்சம் பரவாயில்ல, ஒன்றரை மணி.
அண்ணே காலையில கொஞ்சம் அனுப்புங்கண்ணே.
ஒரு மாட்டுக்கு ஏன் இவ்வளவு பேர் வர்றீங்க? அந்த விழா கமிட்டி அங்கே இருக்கா பாருங்க. அந்த அங்க இருக்கிற போலீஸ் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒரு மாட்டுக்கு ஏன் இவ்வளவு பேர் வர்றீங்க?
நமது Mukkanipatti ஜல்லிக்கட்டுக்கு வெளிநாட்டில இருந்து வந்து இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மாடை ஏத்துங்க அவங்க.
இது நம்மளுக்கு ஒரு ரொம்ப பெருமை.
ஒரு 4 பேருக்கு மேல வரக்கூடாது. அந்த மாடு செக் பண்றதுல போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணி 4 பேருக்கு மேல ஒரு மாட்டுக்கு வரக்கூடாது.
பின்னால உழைஞ்சிருச்சா?
இந்த மாதிரி பிரச்சனை பண்ணீங்கன்னா மாட்டு வேடிக்கை போய்க்க முடியாது.
மாட்டை அனுப்புப்பா.
4 பேருக்கு மேல அலௌடு இல்லை. எதுக்கு ஒரு மாட்டுக்கு அப்புறம் இவ்வளவு பேர் வர்றீங்க?
ஆதனக்கோட்டை முத்துமுனியன் ஜோதிஷ் அவர்களை Mukkanipatti நாம் தமிழர் கட்சி ஒன்றிய பொருளாளர் செபஸ்டின் அவர்களுக்கு வந்த மாடு கோட்டை ஓடிப்போ.
டேய் பரிசு கிடையாது தம்பி, பரிசு கிடையாதுப்பா, பரிசு இல்லையா?
ஆச்சரா ஆச்சரா மாடு வெற்றி பெற்றது. ஆதனக்கோட்டை வெங்கடேஷ் மாடியா. ஆதனக்கோட்டை பி வெங்கடேஷ் மாடு.
சென்ட்ரிங் ராஜா வழங்க ஒரு சில்வர் அண்டாப்பா.
ஒரு பெரிய அண்டோ
மாட்டோட உடனே எல்லை கொடுக்க போங்க, இல்லைன்னா பரிசு கிடையாதான்.
எப்பா நான் 4 மாடு,
விழா கமிட்டியோட உத்தரவு.
பிடிச்சு பார்.
ஒரு மாட்டுக்கு 4 பேர், 4 பேர் 4 பேர் பரிசு இல்ல.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு மாட்டுக்கு 4 பேர் தான் புடிச்சு, அதுக்கு மேல போனா பரிசு இல்ல.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு அன்னை பாய்ஸ் வழங்க ஒரு அரிசி மூட்டை.
சார்பா சொல்லிக்கலாம்.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு ஒரு அரிசி மூட்டை. அன்னை பாய்ஸ் வழங்க ஒரு அரிசி மூட்டைப்பா.
புதுக்கோட்டை மாவட்டம் வட்டாட்சியர் கவியரசு சீப்புக்காரன்பட்டி மணி நினைவாக RPS groups மாடியா. ரொக்க பரிசு 5000. ரொக்க பரிசு 5000 பரிசு சொல்லுங்கண்ணே.
சொல்லிட்டேன், 2 வாட்டி சொல்லியாச்சு. அரிசி மூட்டை வாங்கிக்கிறேன்.
அரிசி மூடை 5000 ரூபா.
அன்னை பாய்ஸ் வழங்க ஒரு அரிசி மூட்டை.
போய் 5000 ரூபா வாங்கிட்டு போய் அரிசி மூடை வாங்கிட்டு போய் கிடா வெட்டி பொங்க வச்சு சாப்பிடு போ.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு இச்சடி சசிகுமார் நாம் தமிழர் கட்சி தொகுதி செயலாளர் ஒரு டைனிங் டேபிள் பா. இச்சடி சசிகுமார் வழங்க ஒரு டைனிங் டேபிள் உள்ள நிக்கிற மாட்டுக்கு.
எங்கப்பா டோக்கன் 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 வாங்கு, டோக்கன் வாங்கு, டோக்கன் வாங்கு.
ஒரு மாட்டுக்கு 4 பேருக்கு மேல அலௌடு இல்லை. அதுக்கு மேல வர்றவங்க காவல்துறை விட மாட்டாங்க.
ஆதனக்கோட்டை நாம் தமிழர் கட்சி வடக்கு ஒன்றிய செயலாளர்
சைடில் எது குதிக்கிறாங்களோ அடிச்சு காலை விடுங்க அவனை.
பரிசு இல்ல, பரிசு இல்ல.
விக்னேஸ்வரன் அவர்களுக்கு வந்த மாடு
அங்க இருக்கிற போலீஸ்
டேய் போடா,
ஆதனக்கோட்டை விருமாண்டி குரூப்ஸ்.
அவங்களை எக்காரணம்
கேடி கருப்பு
நீ போடா,
4 பேருக்கு மேல அலௌடு இல்லை.
வருது, கேடி
பரிசு கிடையாது. இப்படி பண்ணினா
இந்த விழா கமிட்டி அந்த போலீஸ் அதை கண்ட்ரோல் பண்ணுங்க.
கருப்பு. அந்த காசை தம்பி
4 பேருக்கு மேல அலௌடு இல்லை.
5000 நீ வச்சிருந்தா நாங்க என்ன பண்ண முடியும்?
அந்த சைடில் ஏறவனை அடிச்சு உடைங்க, காலை உடைங்க.
அது ஆகாது. இங்க கொடுத்தா தான் சொல்லுவோம். டை வீரர்களே எச்சரிக்கை, மாடு வெட்டி விட்டுறது.
4 பேருக்கு மேல மாட்டுக்கு அலௌடு இல்லை. மாட்டை கண்டினியூவா லேட் பண்ணாம ஒன் பை ஒன்னா கொண்டு வாங்க.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு Mukkanipatti அன்னை பாய் சார்பாக ஒரு குக்கர்ப்பா.
4 பேருக்கு மேல வந்தீங்கன்னா இங்க உத தான் வாங்குவீங்க. 4 பேருக்கு மேல வந்தா உத தான் வாங்குவீங்க. அவனை மேல ஏத்துங்க. 4 பேருக்கு மேல ஒரு மாட்டுக்கு அலௌடு இல்லை. 15 பேர் 10 பேர் வந்தீங்கன்னா இங்க உத வாங்குவீங்க. மாடு உள்ள விட மாட்டாங்க.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு ஒரு குக்கர்ப்பா அன்னை பாய் சார்பாக.
மாட்டின் பேர் கருப்புப்பா. மாடு வெட்டி விட்டு முக்காணி மரியதாசி வீட்டுக்கு வந்த மாடு மாடு வெட்டி விட்டுறது.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு புதுக்கோட்டை சூப்பர் எலக்ட்ரிக்கல்ஸ் வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
அந்த மாடு செக் பண்ற இடத்துல அதை கண்ட்ரோல் பண்ணுங்க.
பாருங்க, அந்த மாட்டுக்கு பின்னாடி எத்தனை பேர் வர்றாங்க பாருங்க.
ஆதனக்குட்டை மோட்டுமுனி ஐயா அவர்கள் கோயிலுக்கு வந்த காலை நாம் தமிழர் கட்சி வடக்கு ஒன்றிய செயலாளர்.
முன்னாடி பின்னாடி வர்றாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுங்க.
என்னடா 15 வரி எழுதி கொடுக்காங்க, மாடு ஜெயிச்சிருச்சு போங்க.
4 பேருக்கு மேல அனுப்பாதீங்க. இடையில ஏறி குதிக்கிறவனே காலையே ஒடிங்க.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு Mukkanipatti அன்னை பாய்ஸ் வழங்க ஒரு மிக்சிப்பா. வச்சுக்க, சந்தோஷமா வச்சுக்க.
தம்பி உங்க ஊர் பேரு மாவட்ட பேரு உங்க பேரு எழுதுங்கப்பா. கட்சி கிட்சி எல்லாத்தையும் எழுதி வைக்கிறீங்க, இங்க வாசிக்க முடியல. புறகர பண்ணை சின்ன மாடு வெள்ள வருது ஓடிப்போ. வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு முடிஞ்சா ஓட்டிப்பாரு.
Mukkanipatti அன்னை பாய்ஸ் சார்பாக ஒரு மிக்சிப்பா.
புறகர பண்ணை சின்ன மாடு வெள்ள புல்லட் வருது.
இந்த மாட்டுக்கு தாப்பா யாரையுமே காண, பரவாயில்ல, வாழ்த்துக்கள்ப்பா.
நல்ல நல்ல மாட்டுக்கார பாராட்டணும்.
டீசென்ட்பா, உண்மையிலே பாராட்டணும்.
வெள்ள புல்லட்டு டை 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரரே.
ஒரு டைனிங் டேபிள் பா.
ஒரு டைனிங் டேபிள்.
என்னப்பா ஆச்சு? கேப் ஏன் இவ்வளவு கேப் இருக்குது?
புறகர பண்ணை
சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவவி
அந்த மாட்டை கொண்டு வாங்க.
சின்ன மாடு
மெய்யநாதன் ஒரு டைனிங் டேபிள் பா.
வெள்ள வெள்ள கால.
ஏன் இவ்வளவு கேப் விடுறீங்க?
புறகர பண்ணை சின்ன மாடு.
மாட்டை கண்டினியூவா கொண்டு வாங்க. ஒரு மாட்டுக்கு 4 பேருக்கு மேல அலவுடு இல்ல.
இச்சடி ரவீஸ் பேக்கரி வழங்க சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
இச்சடி ரவிஸ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. இச்சடி ரவி பேக்கரி வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
அங்க ஃப்ரண்ட்ல இருக்கிற போலீஸார கண்ட்ரோல் பண்ணுங்க. 4 பேருக்கு மேல
இச்சடி ரவி பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. பிடிச்சிட்டு பாப்பா, அப்படி பாப்பா.
அலோவ் பண்ணாதீங்க.
சுற்றுச்சூழல் துறை
போச்சே அட யாரா லூசு பேல.
இடையில ஏறி குதிக்க கூடாது.
ஆக மொத்தம் 2.
ஏய் சண்டியர் அடைக்கலம், அடைக்கலம் மாட்டின் பேர் என்னது?
மாட்டை மாட்டை இழுப்பா. மாட்டை கண்டினியூவா கொண்டு வாங்க. மாட்டை கண்டினியூவா கொண்டு வாங்க.
அப்படி சொல்லக்கூடாதா? போஸ் மாடியா ஆதரவு கொடி நாம் தமிழர் ஒரு குக்கர்.
ஒரு குக்கர்ப்பா, ஒரு குக்கரியா.
மாட்டை கண்டினியூவா கொண்டு வாங்க.
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. நல்லா அருமையா போட்டு
4 பேருக்கு மேல அலவுடு இல்ல.
அன்னை பாய் சார்பா ஒரு குக்கர்.
பூரா. அது
உள்ள நிக்கிற மாட்டுக்கு
புது விடுதி புல்லட் குரூப்ஸ் மாடு.
உதய மேல ஏறு. அவனை அடிங்க.
பீர் மளிகையா, பீர் மளிகை மாடு. ஆறு மாடு மாடா மாடு வெட்டி விடுறது.
ஒரு சில்வர் ஆட்டம் வாங்கிக்கணே. முத்தால் வழங்கும் அமமுக நகர கழக செயலாளர் ஒரு குக்கர்ப்பா. அண்ணா தம்பி, இப்படி பண்ண பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. விழா கமிட்டி சொல்லிட்டாங்க, கோச்சுக்கிறான் போ.
டோக்கனுங்க, அட டோக்கனுங்க.
ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? ஓ ஊர் மாடுப்பா.
மாடு மாட்டை இழுத்துட்டு வாங்கப்பா.
எந்த ஊர் மாடியா? டோக்கன் இல்ல. டேய் மாட்டுக்காரர் டோக்கனுங்க.
மொட்டை
டேய் மாட்டுக்காரர்
ஏய் மாட்டை இழுத்துட்டு வா.
டோக்கனக்கா.
டோக்கனுங்கடா. எந்த ஊர் மாடுனே தெரியல, சொல்ல மாட்டாங்க.
ஏங்க மாட்டை அப்படி கேப் விடுறீங்க?
எந்த ஊர் மாடுனே தெரியலப்பா. ஏன் தம்பி இந்த மாட்டுக்கு டோக்கன் கொடுக்க தெரியாத உங்களுக்கு?
முத்து மெஸ் டிப்பன் கடை அன்பு மாடு.
மாட்டை கண்டினியூவா அடிப்பு விடுங்க.
ராயல் மாரி ராயல் மாரி குரூப்ஸ் வீரவாடியா.
தம்பி.
அவன் அவனே
ஆனா புறவாடியில மாடு இல்ல,
மாடு வெட்டி விட்டு. ஐயா ஐயா.
புறவாடியில மாடு இல்ல. கொஞ்சம் தம்பி இந்த மாடு பரிசு கிடையாதுயா. இந்த அட்டுலமா பண்றியா?
முத்துக்கோன்பட்டி துர்கா மரமில் மாடியா. ரங்கசாமி அண்ணே கோச்சுக்கிறாங்க, ஜாதி பேர் சொல்லக்கூடாது இருக்காங்க. ரங்கசாமி மாடு வீரா குரூப்ஸ் மாடியா.
டேய் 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 அன்னை பாய் சார்பா ஒரு மிக்சிப்பா.
மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டு. ரெட் சகர், ரெட் சகர் மாடு.
அண்ணா கொஞ்சம் டாடா எடுத்துருங்கண்ணே, கொஞ்சம் டாடா.
புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைக்காடு ஆரோக்கியசாமி மகன் ரெட் சகர் மாடு.
அண்ணே பரிசு கிடையாது அண்ணா, இப்படி பண்ணா பரிசு கிடையாது.
pongal வாழ்த்துக்கள். ரெண்டு பேத்துக்கும் பரிசு இல்லை, யாருக்குமே பரிசு இல்லை. யாரு ஜல்லிக்கட்டு புகழ் பிஎம்ஆர் மாடியா மச்சக்கலா. சூப்பரா சூப்பர்.
ஒரு ஃபேன் வாங்கிப்பா, ஒரு ஃபேன் வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி டேய் தம்பி பச்சை துண்டு ரோஸ் கலர் T-shirt
இச்சடி KR VKS groups மாடியா. இச்சடி KR VKS groups மாடு. அட்டா
தம்பி.
இச்சடி இச்சடி கால வருது.
ஏய் எல்லாம் கொடு பாப்பா.
இச்சடி இச்சடி கால வருது.
தம்பி பரிசு கிடையாது. இப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணா பரிசு. தம்பி டேய் விசாரிக்க தம்பி.
சிறப்பு பரிசு Thames mutton chicken centre Mullur Valiyanpatti ரொக்க பரிசு 500.
ஒரு குக்கர் பா அன்னை வாய்ஸ் சார்பாக.
வரட்டுக்கு இச்சடி KR VKS groups மாடு.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு வடவாள கீழக்காடு கலைமூர்த்தி நினைவாக ஒரு டைனிங் டேபிள் பா.
ஏய், ஒரு மாட்டுக்கு 4 பேருக்கு மேல அலவுடு இல்ல. இங்க வந்தீங்கன்னா உத வாங்கி தான் சாவீங்க. 4 பேருக்கு மேல அலவுடு இல்ல சொல்லியாச்சு.
மாடு வெட்டி வெட்டுறது.
பரிசு கிடையாது.
நாஞ்சூர் பாரதி மாடு. அண்ணே தள்ளி போனேன்,
எல்லாம் கொடு போ, இல்ல பரிசு கிடையாது.
தள்ளி தள்ளி போச்சு, தள்ளி போச்சு. நான் சொல்றேன் கேளு.
மாவட்ட பாசன செயலாளர் சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
நொறுக்குதா நொறுக்குதா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சரா ஆச்சரா. டை டை நொறுக்குதா. சூப்பர். ஆறுமடா ஆறுமடா. நாஞ்சூர் பாரதி மாடு சூப்பர்யா சூப்பர் சூப்பர். நொறுக்கி எடுக்குது, நொறுக்கி. கை விடா. ஏய் ஆறு அது கை ஆறு ஓடுறது சும்மா இருக்க மாட்டியா?
ஏய் மாட்டை கொண்டாங்கடா,
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி.
மாட்டை கொண்டா.
பரிசு கிடையாதுப்பா. தம்பி மாட்டுக்கார
Mukkanipatti புரோட்டோ அவர்களுக்கு வந்த மாடு.
இங்க ஏத்தி விட்டுருவா பாத்துங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
நிக்கிற போலீஸ் பாருங்கம்மா, 4 பேருக்கு மேல வந்து அலோவ் பண்ணாதீங்க.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு வீர படையப்பா.
Super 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 super. மாடு புடி மாடுப்பா. அந்த வீரர் பரிசு 6 ஷாட்டு 7 ஷாட்டு மாடு வெட்டி விட்டுறது.
மாரிமுத்தண்ண
ஏய் ஏய் தம்பி, பரிசு கிடைக்காது, பரிசு கிடைக்காது, போயிரு.
கல்லாலக்குடி தலை சிறந்த மாடுபிடி வீரர் மின்னல் தினேஷ் பிரதேஷ் காலை.
டிஷர்ட்டே போயிரு, சர்ட்டை போயிரு, பரிசு கிடைக்காது, போயிரு, போயிருக்காப்பா.
தம்பி அண்ணா மின்னல் தினேஷ் அண்ணா கொஞ்சம் எல்லாம் கொடு போற. நீ என்ன இப்படி பண்ற?
எல்லாம் பரிசு கிடைக்காது,
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும்
எல்லாம் கொண்டு போயிரு.
அவர்களுக்கு வந்த மாடு. இச்சடி ரவீஷ் பேக்கரிக்கு வந்த மாடு. கல்லாலங்குடி தலை. ஆஹா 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 மாடு. டேய் அங்க பிடிக்காத தம்பி, விட்டு விட்டு விட்டு. மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது தம்பி, தோரணத்துக்கிட்ட போய் பிடிக்காத.
ஒரு அண்டா
மேலோட எஸ்டி பிரஸ் அவர்களுக்கு வந்த மாடு.
தம்பி
பாப்பா வயல் பரம்சம் மாடு. டேய் அவசரப்படாம எடுத்து கொடுப்பா. டேய் காலை எடுத்து கொடுப்பா. டேய் காலு மாட்டிக்கிச்சா?
ஏய் மாட்டை கம்மியா கொண்டு வாப்பா.
டேய்
சார் சார் இதோட
ஏய்
மாட்டுக்காரர் ஒருத்தன் போங்க,
நிப்பாட்டுங்க சார்.
கம்மியா வர சொல்லு. ஹலோ,
மாட்டுக்காரர் ஒருத்தன் போங்க.
சார் இது
அழகுடா அழகுடா. ஆ
ஏன் முதல்ல கட் பண்ணி விட்ட?
அருமை அருமை.
ஒரு பேட்ச் வாங்கப்பா.
Okay sir.
எப்பா வெளியில போங்க
என்ன இருண்ணே, என்ன நிப்பாட்ட சொல்லிட்டாங்கண்ணே.
சார், நிப்பாட்டுங்க சார். இவங்கெல்லாம் கிளம்பு, வெளியில கிளம்பு.
மாடு வந்துருச்சா உள்ள? சார் ஒரே ஒரு மாடு வந்துருச்சு.
ஆ
கீழகாயம்பட்டி கைலாசம் மாட்டியாவர் மாடு. கைலாசம் முனி கோயில் மாடுப்பா.
இச்சடி சசிகுமார் நாம் தமிழர் கட்சி தொகுதி செயலாளர் வழங்க ஒரு டைனிங் டேபிள் பா.
இந்த பேச்சு கடைசி மாடு. அட்டேங்கப்பா, கிட்டுமுட்டு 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 போகிறா.
சார் அடுத்த பேட்ச் வாங்க.
ஆத்தி
ஆரோக்கிய அன்னை பாய் சார்பா ஒரு குக்கர் பா.
ரேகர் மேரியா, ரேகல் மேரி வீட்டுக்கு வந்த மாடு. குளமங்கலம் தெற்கு வாசல் கருப்பர் கோயில் மேல MCA மணி பிரதேஷ் மாடியா.
தம்பி நீங்க நின்னுங்கப்பா. டேய் தம்பி நீங்க நின்னுங்கடா, அங்கேயே நின்னுங்கப்பா.
சார் கடைசி மாடு, கொஞ்சம் பொறுத்து தம்பி, கடைசி மாடு. டேய் கதவை அடைக்க சொல்லுங்க.
ஆரோக்கிய அன்னை பாய் சார்பா ஒரு குக்கர் பா இந்த மாட்டுக்கு.
அருமை அருமை. ஒரே ஆள் போ, ஒரே ஆள் போ, விட்டுறாத.